வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மயூரியும் அஞ்சனாவும் பொங்கல் வைக்க மற்ற பெரியவர்கள் அனைவரும் தோட்டத்து புல்வெளியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நகுலும் யுகேந்திரனும் தொழில் விஷயத்தில் மூழ்கியிருந்தனர். சாமி கும்பிடலாம் வாங்க, அஞ்சனா அழைக்க அனைவரும் எழுந்து வந்தனர். கரும்பை கூடாரமாய் வைத்து நடுவே பொங்கல், சாணத்தில் பிடித்த பிள்ளையார் என அனைத்தும் வைத்து சூரிய பகவானை வணங்கினர். அனைவரும் தோட்டத்திலேயே ஓய்வாக அமர்ந்து பொங்கல் சாப்பிட்டு கொண்டிருந்த நேரம் அது. அப்பா, கரும்பு உரிச்சு தாங்க, உதய் கேட்கவும் யுகேந்திரன் ஒரு கரும்பை எடுத்து முறித்தான். நகுலுக்கு ஏதோ அழைப்பு வர போனை காதுக்கு கொடுத்தபடியே கெஸ்ட் ஹவுஸ் நோக்கி நடந்தான். பேசி முடித்துவிட்டு தண்ணீர் குடிப்பதற்காக உள்ளே நுழைந்தவனின் கண்களில் மனைவி விழ, நீ மட்டும் தனியா இங்கே என்ன பண்ற? வினவியபடி அவள் அருகே விரையவும் அவள் அவசர அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டாள். கண்கள் சிவந்து முகம் சுருங்கி அவள் இருந்த தோற்றம் மனைவி அழுதிருக்கிறாள் என்பதை அவனுக்கு படம் பிடித்து காட்ட, என்னாச்சுமா? பதறியபடி அவள் தோளை தொட்டான். அதற்குள் தன்னை சுதாரித்து கொண்டவள், ஒண்ணுமில்ல நகுல், பொங்கல் வச்சோமல்ல, புகை ஒத்துக்கல, கண்ணெல்லாம் எரியுது. முயன்று புன்னகைத்தவள் அவன் விழிகளை ஏறிடாமலேயே வெளியேறிவிட்டாள். ஒரு பெருமூச்சுடன் வெளியே வந்தவனுக்கு மனைவி எதற்கு அழுதிருக்கிறாள் என்று காரணம் தெரியாமலெல்லாம் இல்லை, நன்றாகவே தெரிந்தது. ஆசையுடன் அவள் பேச செல்லும் சமயங்களில் எல்லாம் முறைத்து கொண்டு விலகிச் சென்ற அவளது தந்தையை அவளது அம்மாதான் பாவம் கணவன் பக்கம் செல்ல முடியாமல் மகளையும் ஒதுக்க முடியாமல் திண்டாடி கொண்டிருந்தார். தோட்டத்தில் வந்து நின்றவனின் பார்வை அனைவரின் மேலும் படிந்தது. ஆளாளுக்கு மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி அளவலாவிக் கொண்டிருக்க அஞ்சனா மட்டும் முயன்று முகத்தை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள போராடுவது தெரிந்தது. காதல் கொண்டவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவளது கவலையை எப்படியாவது போக்க வேண்டும் மனம் உந்தித்தள்ள அவனது பார்வை அஞ்சனாவின் தந்தை கருணாகரனை தேடி ஓடியது. மாடி பால்கனியில் நின்று தோட்டத்தை தான் பார்த்து கொண்டிருந்தார். அவரது முகத்திலும் மகிழ்ச்சி இல்லை. செல்லமாக வளர்த்த ஒற்றை மகளை பிரிந்து அவர் மட்டும் சுகமாய் வாழ்ந்து விடுவாரா என்ன? மனபாரத்துடன் மகளைத்தான் வெறித்து கொண்டிருந்தது அவரது கண்கள். ஒரு பெருமூச்சுடன் தன் மனதில் இருக்கும் கோபதாபங்களை மனைவிக்காக ஒதுக்கி தள்ளியவன் மாமனாரை நோக்கி நடந்தான். மாடி பால்கனியில் விரைந்தவன் அவரை எப்படி அழைப்பது என்று தெரியாமல் தொண்டையை செரும சத்தம் கேட்டு திரும்பினார் கருணாகரன். அவனை கண்டவருக்கும் எப்படி அவனை எதிர்கொள்வது என்று தெரியவில்லை. முதலில் இருந்த கோபமெல்லாம் இப்பொழுது அவன் மீது இல்லை. வந்த நாளிலிருந்து மகள் மீது அவன் காட்டும் காதலையும் அக்கறையையும் பார்த்து கொண்டு இருப்பவர் அல்லவா, அவராலும் கோபத்தை இழுத்து பிடிக்க முடியவில்லை. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா? மெல்ல அவர் அருகே வந்து நின்றான். ம், சொல்லுங்க.
அஞ்சனா மேல இருக்கிற கோபம் இன்னும் அப்படியே தான் இருக்குதா? அன்னைக்கு அவள் அந்த முடிவை எடுத்துட்டாலும் இப்போ வரைக்கும் அதை நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். எங்களுடைய காதலுக்காக அவ அன்னைக்கு எடுத்த முடிவு சரிதான். ஒரு பெத்தவங்களா உங்களுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உங்களை எதிர்த்து என் கூட வந்தாலும் அவ மனசுடைய ஓரத்தில் உங்கள் ஞாபகம் உறுத்திக்கிட்டே தான் இருக்குது. அவன் பேச பேச அவர் மனம் உருகி போயிற்று. அவருக்கு தெரியும் தங்களது செல்ல மகளால் தங்களை பிரிந்து இருக்க முடியாது என்று. ஓப்பனாக சொல்லணும்னா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் இன்னும் ஆரம்பிக்கல. அவளுடைய மனசுல நெருஞ்சி முள்ளா உறுத்திட்டு இருக்கிற வேதனையை களையாம அவளோட சந்தோஷமா வாழ்றதுல எனக்கும் விருப்பமில்லை. குழந்தைகள் பண்ற தப்ப பெத்தவங்க மன்னிக்கிறது இல்லையா? எனக்காக இல்லைனாலும் உங்க மகளுக்காக அவளை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். தன் மனைவியின் சந்தோஷத்திற்காக அவர் மேலிருந்த கோபத்தை விட்டு கொடுத்தான் நகுல். மனதில் இருப்பதை பேசிவிட்டு திரும்பிச் செல்ல போனவனை தடுத்தார் கருணாகரன். மாப்பிள்ளை! அவருடைய இந்த அழைப்பை கூறாமல் கூறியது அவர் மன்னித்து விட்டார் என்று. என்னதான் என் மேல கோபம் இருந்தாலும் என் பொண்ணுக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வந்து என்கிட்ட பேசுனீங்களே, இதுலேயே உங்களுடைய நல்ல மனசு எனக்கு புரிஞ்சிடுச்சு. நானும் அன்னைக்கு அவ்வளவு கோபப்பட்டிருக்க கூடாதுதான். பணம் காசை விட மனசு ரொம்ப முக்கியம். என் பொண்ணை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துக்கிற குணம் முக்கியம். அது உங்ககிட்ட நிறையவே இருக்குது. நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க மாப்பிள்ளை. வயதில் பெரியவர் மன்னிப்பு கேட்கவும் அவனுக்கு என்னவோ போலாகிவிட்டது. ஐயோ மாமா! பதறியபடி அவர் கையை பற்றி கொண்டான். ஒற்றுமையாய் இருவரும் நடந்து வருவதை பார்த்த குடும்பத்தினருக்கு மயக்கமே வந்துவிட்டது. அவரது மனைவி சாந்திக்கு தலைகால் புரியவில்லை. என்னங்க? ஆனந்த கண்ணீருடன் அவர் கணவனை நோக்க, மாப்பிள்ளை மனசு தங்கம் சாந்தி, நான் தான் இவ்வளவு நாள் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே அஞ்சனா ஓடி வந்து அவரை கட்டி கொண்டார். அப்பா சாரிப்பா, thanks. நன்றியையும் மன்னிப்பையும் மாறி மாறி வேண்டாம். அழாதேமா, இனி நீ சந்தோஷமா இருக்கணும். மகளின் தலையை பாசத்துடன் நீவி விட்டார். அவளது அன்னையும் அவளை கட்டிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தார். ஒரே செல்வ மகளின் திருமணத்தை மனம் குளிர பார்க்க முடியாத ஏக்கம் அவர்களுக்குள் இருந்தது. கூடிய சீக்கிரமே ஒரு பேரப்பிள்ளையை எங்களுக்கு பெத்துக்கொடு. எனக்கும் உன் அப்பாவுக்கும் அதில் தான் சந்தோஷமே அடங்கியிருக்கு. அங்கு ஒரு அழகான சூழல் உருவானது. நேரம் கலகலப்பாக விரைய இரவும் வந்தது. இரவு உணவை முடித்துவிட்டு எழுந்த நகுல், கிளம்பலாமா அஞ்சு? மனைவியுடன் வினவ, அவளோ, இன்னைக்கு நான் என் அம்மா அப்பா கூடவே தங்கிக்கிறேன் நகுல், நீங்க கிளம்புங்க என்று விட அவனுக்கோ கடுப்பு. பின்னே அனைத்து பிரச்சனைகளையும் ஓய்ந்து விட்டது. இனியாவது தன் பிரம்மச்சரிய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று அவன் தன் மனதிற்குள் குத்தாட்டம் போட்டுக்கொண்டிருக்க அவள் மனைவியோ அதில் மண்ணை அள்ளி போட்டாள். அனைவரும் அங்கிருக்கவும் என்ன பேசுவது என்று தெரியாமல் விழித்து கொண்டிருந்தவனை பார்த்த யுகேந்திரனுக்கு சிரிப்பாக வந்தது. இந்த ஜென்மத்தில் நீ கண்ணி கழிய முடியாதுடா ராஜா. அவன் அருகே குனிந்து அடிக்குரலில் முணுமுணுக்க திரும்பி அவனை பார்த்த நகுல் பல்லை கடித்தான். அதற்குள் கணவன் இன்னும் கிளம்பாமல் நிற்பதை பார்த்த அஞ்சனா, நகுல் நீங்க இன்னும் கிளம்பலையா என்று வேறு கேட்டு வைக்க, இல்ல அஞ்சு, ஒரு நிமிஷம். அவன் திக்கி திணறிக் கொண்டிருக்க அவள் மனைவிக்கு அவன் அவஸ்தை எதுவும் புரியவில்லை. கிளம்புங்க நகுல், ஏற்கனவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு என்று விட்டு தன் பெற்றவர்களுடன் அறைக்குள் சென்று விட்டாள். நமட்டு சிரிப்புடன் நின்று கொண்டிருந்த யுகேந்திரனின் அருகே வந்த மயூரி, யுகேன், இன்னைக்கொன்னும் உதயை தூங்க வச்சிடுங்க, நான் எங்க அம்மா கூட படுத்துக்கிறேன், அவங்க கூட மனசு விட்டு பேசி ரொம்ப நாளாச்சு என்றாள். இப்பொழுது நமட்டு சிரிப்பு சிரிப்பது நகுலின் முறையாயிற்று. ஒரே அறையில் தங்கினாலும் இருவரும் ஒன்றும் கட்டிப்பிடித்து காவியம் படிக்கப் போவதெல்லாம் இல்லைதான். ஆனால் அவளது அருகாமை இல்லாமல் அவனால் தூங்க முடியாது. திரும்பி படுக்கும் போதெல்லாம் கேட்கும் அவளது கொலுசின் மெல்லிய ஒலி, கைவளையல் மீட்டும் சங்கீதம், குப்பென்று அறையை நிரப்பும் அவளது சுகந்தம், இப்படி அனைத்துமே அவனுக்கு வேண்டும். எனவே பரபரப்புடன் மறுத்தான். பேபி, உதய் நீ இல்லாம தூங்க மாட்டான். கதை சொல்லி தூங்க வைங்க யுகேன், அதெல்லாம் சமத்தா தூங்குவான் என்றவள் மகனிடம் திரும்பி, கண்ணா, அம்மா இன்னைக்கொன்னும் பாட்டி கூட படுத்துக்கிறேன், நீ சமத்தா அப்பா கூட தூங்கிக்கோ அவள் கூற, குட் நைட் மா என்று வழியனுப்பி விட்டான் அவன். தன் தாயுடன் அவளும் சென்றுவிட தனிமையில் நின்றிருந்தது என்னவோ இரு ஆண்களும் தான். தொடரும். காதல் அழகிய பிழை அத்தியாயம் 24. பொங்கல் விடுமுறை முடிந்து வழக்கம் போல் பள்ளி இயங்க ஆரம்பித்திருந்தது. அஞ்சனாவின் பெற்றவர்கள் இருந்தவரை அவள் அவர்களுடன் தான் தங்கியிருந்தாள். பெற்றவர்களின் அன்பில் நனைந்து கொண்டிருந்தவள் கணவனின் அவஸ்தையை கவனிக்க மறந்துவிட்டாள். காலை நேரம் அழகாக விடிந்தது. பால்கனி வழியாக பரவிய மென்கிரணங்களின் ஸ்பரிசத்தில் மெல்ல மெல்ல தன் விழிகளை மலர்த்தினாள் மயூரி. எழுந்து அமர்ந்தவள் அருகே பார்த்தாள். வழக்கம் போல் கணவனும் மகனும் இல்லை. அவளுக்கு தெரியும் அவர்கள் எங்கு இருப்பார்கள் என்று. இதழ்களுக்குள் புன்னகைத்து கொண்டவள் எழுந்து குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வெளியே வந்தவளின் கால்கள் பால்கனி நோக்கி நடந்தன. மிக மெல்லியதாக ஆதவன் எட்டி பார்த்து கொண்டிருந்தாலும் குளிரின் தாக்கத்தை அவளால் குறைக்க முடியவில்லை. மேனியை இதமாக வருடிச் சென்றது காலை நேர பனிக்காற்று. ஆழ்ந்து சுவாசித்தவளின் விழிகள் தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த மகன் மற்றும் கணவனின் மேல் படிந்தது. மகனுக்காக கூடைப்பந்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தான். இவ்வளவு காலம் இருவரும் பிரிந்திருந்தார்கள் என்று யார் கூறினாலும் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு இருவரும் ஒட்டி கொண்டனர். கையில்லாத பனியன் அணிந்திருந்த கணவனின் மேல் அவளது பார்வை காதலுடன் படிந்தது. எப்பொழுது அவன் மேல் காதல் முகிழ்த்தது என்று அவளை கேட்டால் நிச்சயம் பதில் தெரியாதுதான். எந்த கணம் எந்த நொடி என்று தெரியவில்லை. ஆனால் அவள் மனதிற்குள் அவன் நுழைந்து சட்டமாய் அமர்ந்து கொண்டான். இத்தனைக்கும் அவன் அவளுக்கு அநீதி இழைத்தவன். தாங்க முடியாத வேதனையையும் கொடுமையையும் அவளுக்கு பரிசாக அளித்தவன். உயிரென காக்கும் கற்பை சூறையாடி அவளை சிதைத்தவன். இத்தனை கொடுமைகளை அவன் அவளுக்கு இழைத்திருந்தாலும் அதைவிட அதிகமாய் கோடி கோடியாய் அவளுக்கு காதலை அள்ளி வழங்கியவனும் அவன்தான். மாசில்லாமல் அவன் கொட்டி கொடுத்த அந்த காதலில்தான் அவள் மயங்கிவிட்டாள்.
இரும்பு பூட்டு போட்டு அடைத்து வைத்திருந்த இதய கதவை அந்த காதல் ஒரே நொடியில் தகர்த்தெறிந்து விட்டது. அனைத்தையும் மறந்து அவனுடன் வாழ அவள் தயாராகிவிட்டாள். ஆனால் சமீப காலங்களாக அவன் அவளை விட்டு விலகுகிறான். ஏனென்று அவளுக்கு தெரியவில்லை. அவ்வளவு வேகத்துடனும் அவ்வளவு மோகத்துடனும் அந்த மரக்குடில் ரெசார்ட்டில் அவளை நெருங்கியவன் அதன் பிறகு வீட்டில் அவளிடம் இருந்து ஒதுங்கித்தான் இருந்தான். ஒரு பெண்ணாக வலிய சென்று அவனிடம் வினவ அவளுக்கு தயக்கம். அன்று அவனது வேகம் கண்டு அவள் பயந்தாள்தான். ஆனால் அவனை விலக்கி தள்ள வேண்டும் என்று அவள் நினைக்கவில்லை. மங்கையவளின் பயத்தில் அவனாகவேதான் விலகினான். அது அவளுக்குள் சிறு ஏமாற்றத்தை கூட விதைத்தது. தன் தயக்கத்தையும் பயத்தையும் மீறி அவனுடன் ஒன்ற நாணம் கொண்ட பெண்மை விடவில்லை. விளையாடி களைத்துவிட்டு இருவரும் வீட்டிற்குள் வருவது அவளுக்கு தெரிந்தது. இருவருக்கும் சத்துபானம் கலக்க வேண்டும் என்ற நினைவுடன் இறங்கி கீழே சென்றாள். இருவரும் கீழிருந்த குளியலறையிலேயே தங்களை சுத்தப்படுத்தி கொண்டு வந்து சோபாவில் அமர சத்துபானம் அடங்கிய கோப்பைகளுடன் வந்தாள் மயூரி. குட் மார்னிங் மா, நான் சூப்பராக பாஸ்கெட் பால் விளையாட கற்றுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வீக் நடக்கிற போட்டியில் நான் தான் வின் பண்ண போகிறேன். மகனது உற்சாகம் அவளுக்கும் மகிழ்ச்சியை விதைக்க, வாவ் சூப்பர் கண்ணா, மகனை பாராட்டியபடியே ஒரு கோப்பையை கணவனுக்கு வழங்கினாள். நரம்புகள் ஓடிய அவனது திண்மையான புஜங்களில் அவளது பார்வை படிந்தது. கையில்லாத டிஷர்ட்டின் வழி தெரிந்த அவனது திண்மையான மார்பில் புதைந்து கொண்டு பல காலம் உறங்க வேண்டும் என்பது போல் அவளுக்குள் ஒரு தாபம் பெருகிற்று. அவளது விழிகளில் அப்பட்டமாய் காதல் கரை புரண்டோட அவளுக்கு சற்றும் குறையாத காதலுடன் அவள் விழிகளை கட்டி போட்டவன் ஒரு கோப்பையை எடுத்துக்கொண்டான். அவள் சமைக்க விரைந்தாள். வீட்டில் வேலைக்காரர்கள் இருந்தாலும் உதய்க்கு மதிய உணவை இவள்தான் சமைத்து கட்டி கொடுப்பாள். தன் கையால் சமைத்து கொடுத்தால் மகன் இரண்டு வாய் சேர்த்து சாப்பிடுவான் என்பது அவளது எண்ணம். தந்தையும் மகனுமாய் செய்தித்தாளில் மூழ்கியிருந்தனர். உதய்க்காக அவன் படிக்கும் வகையில் சிறுவர்களுக்கான கதைகள் அடங்கிய நாளிதழ் வாங்கப்படும். மெல்ல மெல்ல அவனுக்கு செய்தித்தாள் படிக்கும் பழக்கத்தை அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தான் யுகேந்திரன். படிக்கிறானோ இல்லையோ நன்றாக அதில் இருக்கும் படங்களை பார்ப்பான். பாதி சமையலை முடித்திருந்தவள் நேரமாவதை உணர்ந்து ஹாலுக்கு வந்தாள். உதய் வா, குளிச்சுட்டு வந்துடலாம், நேரமாகுது பார். அவள் அழைக்க அவன் அப்பொழுதுதான் எதையோ மும்முரமாக விளையாடி கொண்டிருந்தான். இன்னும் 5 மினிட்ஸ் மா ப்ளீஸ். தான் வைத்திருக்கும் பொம்மைக்கார்களின் அணிவகுப்புடன் அவன் ஐக்கியமாகியிருக்க, கண்ணா அம்மா இன்னும் சமையலை முடிக்கல, உன்னை கிளப்பிட்டு தான் மீதி சமையலை முடிக்கணும், எழுந்து வா, ஈவினிங் வந்து விளையாடிக்கோ. செய்தித்தாளில் மூழ்கியிருந்த யுகேந்திரன் மனைவியை நிமிர்ந்து பார்த்தான். மயூ, நீ போய் சமையலை கவனி, உதயை நான் கிளப்புறேன். கணவன் உரைக்க ஒரு பெரிய வேலை அகன்றவளாய் சமையலறைக்குள் விரைந்தாள். மகனை குளிக்க வைத்து கிளப்பி பள்ளிக்கு அனுப்பிவிட்டு இருவரும் கிளம்புவதற்காக தங்களது அறைக்கு சென்றனர். முதலில் மயூரி குளித்துவிட்டு நைட்டி அணிந்தபடி வெளியில் வர யுகேந்திரன் குளிக்க சென்றான். அவன் குளித்துவிட்டு வெளிவரும்போது இவள் ஒரு காட்டன் புடவையுடன் போராடி கொண்டிருந்தாள். கரும்பச்சை வண்ண உயர் ரக காட்டன் புடவை அவள் பால் போன்ற வெண்மை நிறத்திற்கு வெகு எடுப்பாக இருந்தது.
அவளை கண்டும் காணாதது போல் சென்றவன் தன் கபோர்டை திறந்து உடைகளை எடுத்து கொண்டிருக்க, யுகேன், இந்த கீழ மடிப்பு மட்டும் கொஞ்சம் எடுத்து விடுகிறீங்களா? மனைவியின் குரல் ஒலித்தது. இவ இன்னைக்கு என்னை ஒரு பாடுபடுத்தாம விடமாட்டான் மனதிற்குள் எண்ணிக்கொண்டவன் உதட்டை குவித்து ஊதியபடி அவளருகே சென்றான். இந்த கஷ்டத்துக்கு தான் நான் புடவை கட்டுறதே இல்லை. ஆனால் நீங்க ஆஃபீஸ்க்கு வரும்போது சுடிதார் போட வேண்டாம்னு சொல்றீங்க சலித்து கொண்டாள் மயூரி. பின்ன சுடிதார்ல சின்ன பிள்ளை மாதிரி தெரிகிற, எம்டி சேர்ல சின்ன பிள்ளை மாதிரி சுடிதார்ல உட்கார்ந்தா நல்லாவா இருக்கும்? இப்படி அழகான புடவையில கம்பீரமா ராணி மாதிரி உட்கார்ந்தால்தான் நல்லா இருக்கும். எப்பொழுதும் கூறுவதையே அப்பொழுதும் கூறியவன் அவள் காலருகே மண்டியிட்டு அமர்ந்தான் மடிப்பு எடுத்து விடுவதற்காக. மடிப்பை நீவி நீவி எடுத்து கொண்டிருந்தவனின் விரல்கள் அவளது குழைந்த வயிற்றில் பட்டும் படாமலும் உரசிச் செல்ல அவளுக்குள் ஒரு அவஸ்தையான உணர்வு. உடல் கூசி சிலிர்க்க நெளிய ஆரம்பித்தாள். அவளது அசைவு அவனுக்கு தொந்தரவாக இருக்கவும், ஆடாதேடி கடிந்தபடியே நிமிர்ந்தவனின் பார்வையும் அவளது வெண்மையான வயிற்றில் பதிய, இதழ்களை லேசாக கடித்தபடி அவஸ்தையுடன் மனைவி நின்றிருந்த தோற்றமே அவளது நிலையை அவனுக்கு உணர்த்த அவள் வயிற்றில் உரசிக்கொண்டிருந்த தன் விரல்களை பட்டென்று விலக்கி கொண்டான். அவனுக்குள்ளோ தாப பெருமூச்சு. அவளை ஏறிட்டும் பார்க்காமல் கவனமாக மடிப்பை எடுத்து விட்டவன் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு உடைமாற்றும் அறைக்குள் புகுந்து கொண்டான். எதற்காக இவ்வளவு அவசரமாக விலகுகிறான்? அந்த விரல்கள் என்னை தீண்டினால்தான் என்னவாம்? நான் அவன் மனைவிதானே? மனம் செல்ல கோபத்துடன் சினுங்கிக் கொண்டது.